அதை கொடி அவர் அறிவிச்சிருவாராம். நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்கின்ற அந்த நல்ல நாளில் மாநாட்டில் அறிவிப்பேன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை?
மாநாட்டில் இதை பத்தி பேசுவோம் அப்படின்றாரு.
மொழிப்போர் தியாகிகளை பத்தி பேசுறாரு, தமிழர் அரசியலை பேசுறாரு, வந்துட்டாண்டா ஒரு தலைமை தமிழ்நாட்டு அரசியலை பேசுறதுக்கு. சீமானாலேயே அந்த அரசியல வெற்றி பெற முடியல. நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு கவுண்டமணி குதிப்பார்ல.
தமிழ்நாட்டில் எல்லாமே சரியா இருக்குங்க, இவர் வந்து என்ன சரி பண்ண போறாருன்ற கேள்வி கேட்குறீங்களா?
தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் சரியா இருக்கு. இந்த சரியா இருக்கிறத தாண்டி நீங்க என்ன டெலிவரி பண்ண போறீங்க அப்படின்ற அந்த கேள்வி இருக்கு.
அப்ப பிரச்சனையே இல்லை, பேசவே தொடங்கலைங்க, அதுக்குள்ள இத்தனை கேள்வியா?
அதானின்ற ஒரு நபர் மீது இல்ல, அவர் எப்பயுமே தொடங்க மாட்டாருன்றதுதான். அவர் என்றைக்குமே தீவிர அரசியலை பேச போறது கிடையாது. புசியானது சொல்றதுதான் உங்களுக்கு அரசியல் அப்படின்னா, புசியானது இங்க நில்லுன்னா நிப்பீங்க, உட்காருனா உட்காருவீங்க அப்படின்னா, எல்லாத்தையும் புசியானது பாத்துக்கிடுவாருன்னா தலைவர் நீங்களா புசியானந்தா?
ஏன் வரவே கூடாதா?
நான் கூப்பிடுகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா மட்டும் கூப்பிட்டதுனால திமுக உருவாச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு இல்ல, தம்பிகளை தானே கூப்பிடுறாரு விஜயம்.
தம்பி யாரு? யாரு தம்பி?
அவருக்கு ஒரு
புசியானந்தா இல்ல ஈசிஆர் சரவணனா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்போலி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி, அப்புறம் கொடி பாடல் அதெல்லாம் வெளியிட்டிருக்காரு. இன்று ரொம்ப சந்தோஷமான நாள் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள்ட்ட அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. கொடியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாட்டு கேட்டிருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க?
பாடல் வந்து அவ்வளவு பொருள் பொதிந்த அல்லது கொடியின் தத்துவத்தை விளக்கக்கூடியதா இல்லை. கொடிக்கான ஒரு புகழ் வணக்க பாடல் போல இது அந்த கொடி இந்த கொடி அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்னுடைய வசனங்களை எல்லாம் வந்து டிஆர் வந்து இல்லை, பாட்டு அப்படிதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த பாட்டு அப்படி தானே இருக்கும்,
நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ பாடல்களை பார்த்துருக்குறோம். தனிநபர் புகழ்ச்சி பாடல்கள் பார்த்துருக்குறோம், கருத்து பாடல்கள் பார்த்துருக்குறோம், கட்சி பாடல்கள்லேயே எல்லா வகையிலையும் பார்த்துருக்கோம். நாகூர் ஹனிஃபால இருந்து சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லாத்துக்குமான பாடல் இருக்கு. இப்போ அந்த பாடல் வந்து எதை வலியுறுத்துகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் மஞ்சள் பூசினோம், சிவப்பை பூசினோம், நீலத்தை பூசினோம், அதை பூசினோம், இதை பூசினோம் இருக்கே தவிர எதுக்கு பூசுனீங்க அப்படின்றது இல்லாம ஒரு
ஒரு புகழ்ச்சிக்கானது மட்டுமா இருக்கு.
ஆமா. இப்ப மாற்று சித்தாந்தத்தை நான் முன்வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது, இப்ப திமுகல இருந்து வேற ஒரு பாட்டு வருது, அதிமுகல இருந்து வேற ஒரு பாட்டு வருது அப்படின்னா அதை யாரும் போய் கேட்க போறது இல்லை. அது அதனுடைய பேட்டர்ன் நமக்கு தெரியும். இப்ப ஏன் இங்கே எதிர்பார்ப்பு வருது அப்படின்னா, நீங்க வந்து மாற்று அரசியல் அல்லது வந்து தமிழர்களின் அரசியலை முன்னெடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் எல்லாம் கிரியேட் பண்ணதுல இருந்து தான் அந்த எதிர்பார்ப்பு வந்தது. ஆனா அப்படி ஃபுல்ஃபில்லிங்கா இல்லை. ரெண்டாவது, கட்சியினுடைய கொடி.
கொடி அறிமுகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொடியை பற்றிய விளக்கத்தை பேசணும். மக்கள் நீதி மையத்தினுடைய கொடியை வந்து மாநாடு போட்டு கமலஹாசன் வந்து அறிமுகப்படுத்தி பேசுறாரு. எதற்காக இந்த இணைந்த கைகள் அப்படின்றத ஒரு விளக்கம் சொல்றாரு. இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு எப்போதெல்லாம் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் வந்து அது விளக்கமாக அறிவிக்கப்படும். இந்த கொடியினுடைய தத்துவம் என்ன அப்படின்றது அதுவே வந்து அந்த கட்சியினுடைய ஐடென்டிட்டி. கொடின்றது வெறுமனே ஏத்தி இறக்குறதுக்கு மட்டுமல்ல, அந்த கட்சியினுடைய கொள்கையை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கானது. அதை கொடியை அவர் அறிவிச்சிருவாராம், நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்கின்ற அந்த நல்ல நாளில் இந்த கொடியினுடைய விளக்கத்தை நான் சொல்லுவேன். அது எந்த நல்ல நாள் அப்படின்றத அவருடைய ரசிகர்களுக்கு தெரியும் போல, நமக்கு தெரியல.
இல்ல, முதல் மாநாட்டில் இதை பத்தி பேசுவோம் அப்படிங்கிறார்.
மாநாட்டில் அறிவிப்பேன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை? அப்படி சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்கள் எதிர்பார்க்கின்ற நாள், இது ட்ரெய்லர் காட்டுறாரு அவர். அவர் வந்து இதையுமே என்னவா செய்யறாரு அப்படின்னா, சினிமால வந்து ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி first look, second look, third லுக்குன்னு சொல்லிட்டு ஒரு லுக் ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் டீசர், செகண்ட் டீசர்.
எப்படியோ வந்துட்டார் இல்லைங்க.
இல்ல வந்திருக்கிறாரு, ஆனா வந்து என்ன செய்ய போறாரு அப்படின்றதுதான் புரியல. இந்த கொடியில் இருக்கக்கூடிய சின்னங்கள் ரெண்டு பக்கமும் யானைகள் காலை உயர்த்தி, நடுவுல வந்து வாகை மலர், சுத்தி நட்சத்திரங்கள், மேல கீழே சிவப்பு, நடுவில் மஞ்சள். இந்த கலர் கோடு அப்படின்றதே என்னன்னு புரியல. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து கொடி ஏத்தி இவங்க ஒத்திகை பார்த்தாங்க. அன்னைக்கு வந்து புஷியானந்த பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மஞ்ச மஞ்சேர்னு வந்திருந்தாரு. எப்பவும் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற மனிதர் வந்து மஞ்ச மஞ்சேர்னு வந்திருந்தார். அன்னைக்கு மஞ்ச சட்டை மஞ்ச பேண்ட் போட்டு என்ன குறியீடை உணர்த்த போறாங்க அப்படின்றதே ஒரு புரியாத புதிராக இருக்கு. வாகை மலர் வெற்றிக்கான குறியீடு, யானைகள் பிளிருவது வெற்றிக்கான குறியீடு, இப்படி எல்லாம் வெற்றிக்குரிய
இல்ல, தமிழர் அடையாளங்கள் அப்படின்றது வந்து ஒரு போர் முரசு கொட்டும், யானைகள் முழங்கும், அந்த மாதிரியான ஒரு அடையாளங்களை கொடியில கொண்டு வந்திருக்கிறதா பார்க்கலாம்ல.
அந்த தமிழர் அடையாளங்களின் மூலமாக நீங்கள் வலியுறுத்துகின்ற அரசியல் என்ன? தமிழ்நாட்டுல திராவிட இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்தே தமிழர் அரசியலை தான் முன்னெடுத்து வர்றாங்க. திராவிட அரசியலினுடைய ஒரு பகுதி தான் வந்து தமிழ் தேசிய அரசியல். தமிழ் தேசிய அரசியலும் திராவிட அரசியலும் ரெண்டு வேற வேற கிடையாது, ரெண்டும் ஒன்றோடு ஒன்று தான். இந்த மண்ணின் தமிழ் தேசிய அரசியல் தான் திராவிட இயக்க அரசியல் இருக்கு.
இல்ல, இன்னும் அவர் தமிழ் தேச அரசியல்னு சொல்லல.
இல்ல அவரு பேசியிருக்கிறார்ல,
நான் சொல்றது தமிழர்களுக்கான குறியீடுன்னு சில விஷயங்களை அவர் நினைச்சிருக்கலாம், அதை வச்சிருக்கலாம்.
இல்ல உறுதிமொழியில அவர் வந்து குறிப்பிடுறாரு. என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, உயிர் நீத்த எண்ணற்ற மொழிப்போர் தியாகிகளின் நினைவாக, தமிழ் மண்ணில் உயிர் நீத்த மாவீரர்களின் நினைவாக, தமிழ் மண்ணில் உயிர் நீத்த மாவீரர்கள் நினைவாக தனியா வருது, இது தனியா வருது.
சொல்றாரு. இல்ல, மொழிப்போர் தியாகிகளின் அந்த சிந்தனைகள் நம்ம கொண்டு செலுத்துவோம் அப்படிங்கிறாரு.
அந்த லைனுக்கு முந்தின லைன் என்னன்னா, தமிழ் மண்ணுக்காக உயிர் நீத்த மாவீரர்களின் புகழை போற்றுவோம் அப்படின்னு வருது.
ஆமா ஆமா.
அது எந்த தமிழ் மண்ணில்? இந்த தமிழ் மண்ணிலா ஈழத்தமிழ்?
இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு விடுதலை போராட்டமா இருக்கலாம்.
விடுதலை போராட்டம்ன்றது வந்து தமிழர் விடுதலை போராட்டமா இல்ல, தமிழர் விடுதலை போராட்டம்ன்றது
அந்த விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த தமிழர்கள் அப்படி எடுத்துக்கிட்டா என்ன?
சரி, அப்படி நம்மளா எடுத்துக்கிறதுக்கு வேணா அவர் ஓபன் பண்ணி விட்டுருக்கலாமே தவிர அவருடைய விளக்கம் அப்படின்றது அவ்வளவு தெளிவா இல்லை. அப்போ அவர் தமிழ் தமிழர் என்ற அடையாளத்தை சுத்தி தான் அரசியல் செய்ய போறான்றத உறுதியா தெரிவிக்கிறார்.
ஆமா அது தெளிவா தெரியுது.
இந்த சுத்தல்ல
பாட்டிலே தமிழர் கொடி அப்படின்லாம் வருது.
வந்து அவர் என்ன புதுசா சொல்ல போறாரு அப்படின்றதுதான் பெரிய கேள்வியா இருக்கு. இப்ப தமிழ்நாட்டு அரசியலையும் தமிழர் அரசியலையும் மொழிப்போர் அரசியலையும் அல்லது மொழி அரசியலையும் தமிழர் விடுதலை அரசியலையும் வந்து திராவிட இயக்கம் இங்க ரொம்ப தெளிவாக பேசி இருக்கிறது நீண்ட காலமாக. அது பற்றிய தத்துவ புரிதல்ல இருந்து செயற்பாட்டு புரிதல் வரைக்கும் எல்லாவற்றையும் பேசி இருக்கிறார்கள், செயல்படுத்தி இருக்கிறார்கள். இந்த கான்டெக்ட் இருக்குன்றதுனாலதான் சீமானாலேயே அந்த அரசியலில் வெற்றி பெற முடியல. நீங்க இதை தாண்டி ஒன்ன டெலிவரி பண்ணுவதற்கான ஒரு பிராமிஸ் இருந்தாலே ஒழிய மக்கள் உங்களை நோக்கி வர வேண்டிய அவசியமே இல்லாம போயிருது. அப்போ சீமானுக்கே அப்படிதான் நெருக்கடி இருக்குங்கும் பொழுது இவர் இப்ப புதுசா அந்த அரசியலை கொண்டு வர்றாரு, அதுல ஒரு சின்ன பகுதியை எடுத்துட்டு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு வர்றாருன்னா இவருடைய போட்டி என்பது இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அல்ல, சீமான் தான் இவருடைய நேரடியான அரசியல் எதிரியாக இப்ப உருவப்படுறார்.
இல்ல, மாற்றுன்னு சொல்லும் போதே வந்து அது வந்து திராவிட கட்சிகளுக்கு போட்டின்லாம் நம்ம பார்க்கணுமா? இப்ப விஜயகாந்த் வந்தாரு, அவர் ஒரு மாற்றத்தை கொடுப்பேன்னு சொன்னாரு, அதுக்கான முயற்சியை எடுத்தார்ல.
இல்ல, விஜயகாந்த் வந்து என்ன மாற்றம்?
இதே மாதிரியான கேள்விகளை விஜயகாந்தையும் நம்ம கேட்டிருக்கோம். அவருக்கு கொள்கை இருக்கா?
விஜயகாந்த் வந்து ரொம்ப சிம்பிளா பேசினாரு சார்.
என்ன கொள்கை இருக்கு? அவருக்கு என்ன சித்தாந்தம் இருக்கு? திராவிடமும் இருக்கு, தேசியமும் இருக்கு, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இருக்குன்றலாம் பல விமர்சனங்கள் வந்துச்சு.
அவர் பேர் அவ்வளவு குழப்பம் வச்சிருந்தாரு. ஆனா அவர் ரொம்ப சிம்பிளா பேசினாரு. என்ன பேசினாருன்னா, ஊழல் ஊழல் ஊழல், எங்க பார்த்தாலும் ஊழல், இந்த ஊழல் இல்லாம நான் உங்களுக்கு நல்லாட்சி தர்றேன், அவ்வளவுதான் அவருடைய சிம்பிள் டேர்ம்ஸ்.
இல்ல, இந்த இவர் விஜய் எடுத்த உறுதிமொழியிலையும் வந்து சம உரிமை, சம வாய்ப்பு அதெல்லாம் வருது இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
இது எல்லாம் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. நீங்க இப்ப கான்ஸ்டிடியூஷனை வச்சுதான் அரசியல் பண்ண போறீங்களா? கான்ஸ்டிடியூஷன்லேயே இதெல்லாம் வந்துருது. இந்த அரசியலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பேசுறாங்க. பாஜகல போய் கேட்டாலும் நாங்க கான்ஸ்டிடியூஷனை பாதுகாப்போம், பிரியாம்பிள் இருக்கக்கூடியதை பாதுகாப்போம் அப்படித்தானே சொல்றாங்க, மாத்தி சொல்றது இல்லையே. அப்ப நீங்க சொல்றது என்னன்றது இல்லை, நீங்க என்ன டெலிவரி பண்ண போறீங்க அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்கு. அதுக்கு நீங்க என்ன கொடுக்க போறீங்கன்றது தான் பிளாங்கா இருக்கு.
இல்ல, அப்ப நீங்க தமிழ்நாட்டுல எல்லாமே சரியா இருக்குங்க, இவர் வந்து என்ன சரி பண்ண போறாருன்ற கேள்வி கேக்குறீங்களா?
தமிழ்நாட்டுல நிறைய விஷயங்கள் சரியா இருக்கு. இந்த சரியா இருக்கிறத தாண்டி நீங்க என்ன டெலிவரி பண்ண போறீங்க அப்படின்ற அந்த கேள்வி இருக்கு.
அப்ப பிரச்சனையே இல்லை.
இல்ல, பிரச்சனையே இல்லைன்னு நான் சொல்லல. எந்த ஊர் நீங்க வந்து ஒரு பொன்னுலகம் அமைத்தாலும் கூட அந்த உலகத்தில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஒரு புரட்சிகர அரசு அமைந்தாலும் கூட அந்த புரட்சிகர அரசாங்கத்துக்குள்ள பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாம எந்த நாடும் இருக்காது. அது ஒரு உட்டோப்பியன் சொசைட்டி.
இல்ல, அப்படி நார்மலைஸ் பண்ண முடியாதுல்ல நீங்க.
இல்ல பிரச்சனை இல்ல,
மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகள் இருக்குதா இல்லையா?
மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளை என்னவா நீங்க தீர்த்து வைக்க போறீங்க? ரோடு போட போறேன்னு சொல்றீங்களா? இல்ல தண்ணி விட போறேன்னு சொல்ல போறீங்களா? இல்ல எல்லாருக்கும் ஸ்கூல் கட்டி தர போறேன்னு சொல்ல போறீங்களா? இல்ல எல்லாரும் காலேஜ் கட்டி தர போறேன்னு சொல்ல போறீங்களா? இதெல்லாம் வந்து சினிமாவில் கேட்பதற்கு ஆர்வத்தை தூண்டுவதா இருக்கு. அடிப்படையில இதெல்லாம் எப்படி செயல்படுத்த போறீங்க, என்னவா மாத்த போறீங்க? அடிக்கட்டுமானத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடிப்படை கட்டுமான வசதிகள்ல தமிழ்நாடு இந்தியாவை விட பல மடங்கு முன்னேறிய மாநிலமாகத்தான் இருக்கிறது. சாலை வசதிகள்ல இருந்து அடிப்படை வசதிகளை தீர்த்து வைக்கிற வரைக்கும்
ஊழல், சுரண்டல் அதுலயும் முன்னணி மாநிலமா இருக்கே.
ஊழல் சுரண்டல் அப்படின்ற அரசியலை நீங்க என்னவா முன்னெடுக்க போறீங்க? யாருடைய ஊழல் எதிர்க்க போறீங்க? எப்படிப்பட்ட சாதின்ற ஊழல் எதிர்க்க போறீங்களா? இல்ல வெறுமன பண ஊழலை மட்டும் எதிர்க்க போறீங்களா? இல்ல மதத்தின் பேரால் நடக்கிற ஊழல் எதிர்க்க போறீங்களா? ஊழல் எதிர்க்க போறீங்கன்னா என்ன மௌனம்? மாதபி புச்சுன்னு ஒருத்தர் மேல புகார் வந்திருக்குது. செபின்ற ஒரு நிறுவனத்தையே அதானிக்காக வளைச்சு போட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. கம்முன்னு இருக்கீங்க.
அதானின்ற ஒரு நபர் மீது
பேசவே தொடங்கலைங்க, அதுக்குள்ள இத்தனை கேள்வியா?
இல்ல, அவர் எப்பயுமே தொடங்க மாட்டாருன்றதுதான். அவர் என்றைக்குமே தீவிர அரசியலை பேச போறது கிடையாது. அவர் இப்படி ட்ரெய்லர் லான்ச், டீசர் லான்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த டீசர் லான்ச்ன்றதுக்காக நம்ம இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது வந்து சேருகிறது. ஏன்னா அவர் முக்கியமான ஒரு திரைப்பட நடிகராக இருக்கிறார்ன்ற அடிப்படையில மட்டும்தான் விமர்சனம் பண்ணி பேசுறமே தவிர, அவர் ஒரு அரசியல் தலைவர்ன்ற இடத்திலிருந்து அவரை மதிப்பிடுவதற்கு அவர் எந்த வேலையும் செய்யல, இனியும் செய்ய போவதாக தெரியல. மாநாடு போட்டா என்ன தெரியுமா சொல்லுவாரு? நான் இப்பயே சொல்றேன், வேணா அடுத்த வரும் பொழுது எழுதி வச்சுக்கங்க. மாநாடு வரும் பொழுது, தேர்தல் வரும்போது நம்ம என்னென்ன பண்ண போறோம் அப்படின்றத அறிவிப்போம்னு சொல்லிட்டு, மாநாடுன்றது ஒரு ட்ரெய்லர் லான்ச்சா தான் நடக்க போகுதே தவிர அரசியல் பிரகடனமாக அறிவிப்பாக இருக்க போறது கிடையாது. 2026 வரைக்கும் இவர் வந்து ட்ரெய்லர் காட்டிக்கிட்டே இருப்பார். எப்படி கோட்டுக்கு ஃபர்ஸ்ட் லுக் விடுறாங்களோ அது மாதிரி இவர் ட்ரெய்லர் ஃபர்ஸ்ட் லுக்குன்னு விட்டுக்கிட்டே இருப்பாரு.
இல்ல, அப்ப ஒரு சாதுரியமா ஒரு அரசியலை பண்ணிடணும், நம்ம நேரடி எதிரின்னு யாருன்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அரசியலை கையில் எடுக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா?
எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரா அப்படின்றது எனக்கு தெரியல. அடிப்படையில் இருக்கக்கூடிய பிரச்சனையா நான் பாக்குறது அவருக்கும் கிரவுண்டுக்கும் எந்த கனெக்டிவிட்டியும் இல்லை. பொதுவாகவே நடிகர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது இயக்குநர்களை சுற்றி இருக்கக்கூடிய, நீங்க தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமான சில இயக்குநர்கள் மாரி செல்வராஜ், ரஞ்சித் போன்றவர்கள் எல்லாம் தவிர்த்து, கூட்டுக்காளி வினோத்ராஜ் போன்றவர்களெல்லாம் தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான வெற்றி இயக்குநர்கள்னு சொல்லப்பட நபர்கள் வந்து என்ன நியூஸ்னே அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப விதிவிலக்கா ராம் மாதிரி, ரஞ்சித் மாதிரி, மாரி செல்வராஜ், வினோத்ராஜ், வெற்றிமாறன் மாதிரி விதிவிலக்கை தவிர்த்துட்டு நீங்க யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு இன்னைக்கு என்ன பிரேக்கிங் நியூஸ்ன்றது கூட தெரியாது. ஏன் தெரியாது அப்படின்னா, அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய உலகம் முழுக்க முழுக்க அவர்களுக்கு என்ன பிடித்தமான விஷயமோ அதை மட்டுமே சொல்லக்கூடியதாக தான் இருக்கிறது. இயக்குநர்களுக்கும் சரி, நடிகர்களுக்கும் சரி. ஒரு நடிகர் ஒரு ஸ்கிரிப்ட் எடுக்கிறாரு, மட்டமா போயிருது, அந்த ஸ்கிரிப்ட் வந்து தோற்று போகிறது, தியேட்டர்ல இருந்து விரட்டி அடிக்கப்படுது, மக்கள் ரசிக்கவே இல்லை, மாறாக கடுமையா விமர்சனம் பண்றாங்க. அடுத்த படமும் கிட்டத்தட்ட அதே மாதிரியே பண்ணுவார், மூணாவது படமும் அதே மாதிரி பண்ணுவார், திரும்ப திரும்ப அதே படத்தை பண்ணுவார். ஏன் அப்படின்னா அவரை சுற்றி இருக்கக்கூடிய வட்டம் அதை தாண்டி அவரை சிந்திக்க விடுறது கிடையாது அப்படின்றதுதான். ஒரு அரசியல்வாதின்றவரால அப்படி இருக்க முடியாது. ஜெயலலிதாவை சுற்றி மன்னார்குடி வளையம் இருந்தாலும் கூட ஜெயலலிதாவுக்கு இன்டெலிஜென்ஸ் மூலமாக, தன்னுடைய சோர்சஸின் மூலமாக, டெல்லியில் இருக்கக்கூடிய தன்னுடைய லாபியின் மூலமாகன்னு சொல்லிட்டு அவருக்கு கிரவுண்டை பத்தின ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்கான வகைகள் இருந்தது. கலைஞரை பற்றி சொல்லவே தேவையில்லை, அவர் என்றைக்கும் கடைநிலை தொண்டனோடையும் கூட கனெக்டடான பர்சனா தான் கலைஞர் இருந்தார். எம்ஜிஆருக்கும் அப்படித்தான், ஊருக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது வரைக்கும் எம்ஜிஆருக்கு தெளிவாக போய் சொல்லப்படும். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் புசியானது சொல்றதுதான் உங்களுக்கு அரசியல் அப்படின்னா, புசியானது இங்க நில்லுன்னா நிப்பீங்க, உட்காருனா உட்காருவீங்க அப்படின்னா இப்படி அரசியல் பண்ண முடியாது.
இல்லை
நேத்து அவருடைய நிர்வாகிகள் அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க இந்த கொடியேற்று விழாவுக்கு. இந்த கொடியேற்று விழாவுக்கு வந்த நிர்வாகிகள் மொத்தம் 300 பேர். 300 பேர்ல மாவட்டத்துக்கு ஒரு நிர்வாகி அல்லது மாவட்ட செயலாளர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாட்டுல 38 மாவட்டம் இருக்கு. இவர் எப்படி மாவட்டம் பிரிச்சிருக்கிறாருன்னு தெரியல. இந்த 38 மாவட்டத்துக்கு ஒரு பிரதிநிதி அவர் கூப்பிட்டு சந்திச்சாலும் ஒரு 38 பேரை சந்திச்சு பேசியிருக்கணும்ல. அப்படி எந்த சந்திப்பும் நடக்கவே இல்லை.
அவர் அவங்கள்ட்ட பேச இல்ல, அப்படி எதுவுமே நடக்கல.
இல்ல அங்க என்ன நடக்கணும்னு நம்ம முடிவு பண்ண முடியாதுல்ல.
என்ன நடக்கும்ன்றதை நான் முடிவு பண்ண தேவையில்லை. நீங்க மாவட்ட செயலாளர்கிட்டே பேசாம உங்களுக்கு எப்படி மாவட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்புகள்ல என்ன நடக்குதுன்னு தெரியும், அந்த தொண்டர்களுடைய தேவை என்னன்னு தெரியும், எல்லாத்தையும் புஷி ஆனந்த் பார்த்துக்கிடுவாருன்னா தலைவர் நீங்களா புஷி ஆனந்தா? அவ்வளவு பேரும் ஏற்கனவே பல விழாக்கள்ல நம்ம பார்த்தோம். மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழால பார்த்தோம், நிர்வாகிகள் விழால பார்த்தோம். அவங்க பனையூர்ல நடத்தின இதுக்கு முன்னின் ஒவ்வொரு மண்டலமாக நிர்வாகிகள் சந்திப்பு நடத்துனாங்க. அந்த சந்திப்புல பாக்குறோம் புஷி ஆனந்த் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு போறாங்க. இது என்ன, யாரு பிள்ளையாருன்னே தெரியலையே.
இல்ல காலில் விழுறதுலாம் என்ன சாதாரணங்க, எல்லா கட்சியிலும் காலில் விழுறாங்க.
இல்ல நீங்க வந்து புஷி ஆனந்த் எல்லா கட்சியிலையும் காலில் விழுகுறாங்க, நீங்க நானும் காலில் விழுவேன் அப்படின்னா இது என்ன மாதிரியான மாற்று அரசியல்?
இல்ல அது இதை மட்டும் நீங்க குற்றம் சொல்ல முடியாதுன்ற, அது ஒரு வழக்கமா இருக்கு.
இல்ல இதை மட்டும் நான் குற்றம் சொல்லல. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா
அது ஒரு அறியாமையா கூட இருக்கலாம்.
தமிழ்நாட்டு அவ்வளவு அறியாமையும் தெளிவுபடுத்தி ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்கிறாரா? அஜித் இருக்கிறாரு, அவர் மக்களையே சந்திக்கிறது கிடையாது, யார்கிட்டையும் பேசுறது கிடையாது, ப்ரொமோஷனுக்கு வர்றது கிடையாது. ஆனா அவர் பேரை சொல்லி ஊருக்குள்ள ஏதாவது நடக்குது அப்படின்னா மொதல் கண்டன அறிக்கை உடனே சுரேஷ் சந்திரா மூலமா அவர் ரிலீஸ் பண்ணுவாரு. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. அவர் பேரை சொல்லி யாராவது கையை காலை அறுத்துக்கிறேன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா இதுக்கு எனக்கு எந்த தொடர்பு கிடையாது, நான் இதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு கண்டிக்கிறாரு. நீங்க அப்படி ஏதாவது சொல்லிருக்கீங்களா? அவருக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது, சினிமாவுக்கும் அவருக்குமே சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவரு தன்னுடைய ரசிகர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் மக்கள் இயக்கம் அது வந்து ரசிகர் மன்றமா இருந்துச்சு, அதை இயக்கமா மாத்தினாரு, அதுக்கு ஒரு கொடி இருந்துச்சு, அந்த அவர் ரசிகர்கள் வந்து எல்லா தொகுதியிலையும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கட்டமைப்பு இருக்க தானே செய்யுது.
இல்ல விஜய்
நீங்க வந்து மக்கள்கிட்ட தொடர்பே இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
நான் ஒரே ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்றேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பூத் லெவல்ல கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று போடுவாங்க ஒவ்வொரு கட்சியிலையும். ஒரு பூத் அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து 234 தொகுதியிலையும் பரவலா 56,000 பூத் இருக்கு. 56,000 பூத்து. ஒரு பூத்துக்கு ஒரு கமிட்டின்னு போடுவாங்க. அந்த கமிட்டியில வந்து 10 பேர் மெம்பர் இருப்பாங்க. 10 பேர் எதற்காக ஒரு பூத் கமிட்டி அப்படின்னா, ஒவ்வொரு பூத் கமிட்டி மெம்பருக்கு கீழேயும் 100 வாக்காளர்கள் இருப்பாங்க. இந்த 100 வாக்காளர்களை அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நீங்க ஊருக்குள்ள கவுன்சிலரை ரொம்ப சாதாரணமா சொல்லிடலாம். ஆனா அந்த ஊர்லயே வாழ்ந்து அந்த ஊர்லயே தொழில் பண்றவனுக்கு அந்த கவுன்சிலருடைய வேலை என்னன்றது நல்லாவே தெரியும். அந்த கவுன்சிலர் அவனோட எவ்வளவு கனெக்டடா இருக்கிறாருன்றது ஊருக்குள்ள இருந்து வேலை பார்க்கறவனுக்கு தெரியும். ஊர் ஒன்னாவும் வேலை ஒன்னாவும் இருக்கிறவனுக்கு வந்து அது புரியாது. ஏன்னா அவனுக்கு ரெண்டு இடத்துலயுமே கனெக்ட் இருக்காது. ஆனா அந்த ஊருக்காரனுக்கு தெரியும். அப்போ அந்த 100 பேரை ஒரு கோழி அடைகாப்பது போல அவங்க எல்லாம் பாதுகாக்கிறாங்க. பாதுகாக்கிறாங்கன்னா யாருக்கு ஓட்டு போட்டுறாம இல்ல, அவங்களுடைய தேவைகள் என்ன, இதை எப்படி நம்ம தலைமைக்கு கொண்டு போறதுன்னு அந்த 100 பேரும் வேலை பார்க்கறாங்க.
சரி,
10 பேரு கீழே 100 பேரு. இப்படி 56,000 பூத் கமிட்டிக்கும் ஒரு 10 10 பேர் போடணும் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு 5 லட்சம் பேருக்கு மேல ஆள் தேவை பூத் கமிட்டி மெம்பர் போடுறதுக்கு மட்டும்.
இல்ல இப்படியெல்லாம் வந்து இப்ப காமராஜர் இருந்த காலத்துல அண்ணா இதை யோசிச்சிருந்தா,
அண்ணா இதை யோசிச்சார்ல?
இல்ல யோசிச்சாரு, அந்த கட்டமைப்பு உருவாச்சு இல்ல, அப்ப இன்னொரு உருவாகலாம், ஏன் வரவே கூடாதா?
ஆமா ஆமா. இல்ல இல்ல, நீங்க என்னவா உருவாக்க போறீங்கன்றது தானே. நீங்க யாரை வச்சு உருவாக்க போறீங்க? அண்ணா வந்து எப்படி தனிநபராக நான் கூப்பிடுகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா மட்டும் கூப்பிட்டதுனால திமுக உருவாச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இன்னைக்கு இல்ல, தம்பிகளை தானே கூப்பிடுறாரு விஜயம்.
தம்பி யாரு?
அவருக்கு ஒரு
யார் தம்பி? புஸ்ஸி ஆனந்தா இல்ல ஈசிஆர் சரவணனா? அந்த கேள்வி இருக்குல்ல. அண்ணா இருந்தார் சார், தீக்கால இருக்கும் போதே சரி, பெரியார் மட்டும்தான் அடையாளமா? இல்ல, பெரியாரை தாண்டி பெரியாரை கொண்டு போய் சேர்க்கிற வேலை யார் யார் பண்ணா? EVK Sampath பண்ணாரு, அண்ணா பண்ணாரு, கலைஞர் பண்ணாரு, நெடுஞ்செழியன் பண்ணாரு, நாவுக்கரசர் நாவலர் மனோகரன் பண்ணாரு, பேராசிரியர் அன்பழகன் பண்ணாரு, நெடுஞ்செழியன் பண்ணாரு. இப்படி ஒரு பெரிய பட்டாளம். இது வந்து என்னுடைய நினைவுல நான் படபடப்பா சொல்றது. இன்னொரு 15 நிமிஷம் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னொரு 100 பேர் பட்டியல் என்னால சொல்ல முடியும். இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு பெண் தலைவர்கள் அத்தனை பேரை சொல்ல முடியும். பெண்கள் மாநாட்டில இருந்து அவ்வளவு விஷயங்களை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அண்ணா தலைவராக உருவாகும் போது 1949 செப்டம்பர் மாதம் திமுக கட்சி தொடங்கும் பொழுது அந்த கூட்டத்தில் மேடையில வந்து 30 பேர் இருக்கிறாங்க. அவ்வளவு பேர் வந்து அண்ணாவினுடைய தம்பிகள், முதற்கட்ட தம்பிகள். அந்த 30 பேருமே தலைவர்கள். அந்த தலைவர்கள் அவ்வளவு பேர் என்ன பண்றாங்க? கட்டமைப்பு வலுப்படுத்துறாங்க. இவங்க யாரையுமே அண்ணா மறைச்சு வச்சு அரசியல் பண்ணல, அல்லது தன் மேடையில தன்னை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் அரசியல் பண்ணல. தலைவர்களை வளர்த்து தொண்டர்களை ஊக்குவித்தார் அப்படின்றதுதான். அப்போ நான் மட்டும் அல்ல தம்பி, நீயும் தலைவன் தான் வா அப்படின்னு சொல்லிட்டு திரு ராமசாமி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கு முன்னாடி போட்ட திருவும் அவர்களேவும் கழுத்துல போட்ட துண்டும் அவருக்கு கொடுத்த மரியாதையும் பேனர்ல அவருடைய பேரும் அவனுக்கு வந்து ஒரு எம்பவர்மெண்ட்டை கொடுத்தது. அதுல இருந்து தலைவர்களை உருவாக்குனார் அவரு. அந்த தலைவர்களின் மூலமாக கட்டமைப்பு என்பது வலுப்பட்டது. வெறுமனே அண்ணாவுக்கு கீழே தொண்டர்கள் அவ்வளவு பேரும் தொண்டர்கள் தான் அப்படின்னு சொல்லி அண்ணா உருவாக்கல. அண்ணாவுடைய வெற்றியே தலைவர்களை உருவாக்கியது தான்.
இல்ல அந்த அரசியல் தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை வந்து
நீங்க என்ன தலைவரை உருவாக்க போறீங்கன்னு நான் கேட்கிறேன். ஒரு தலைவன் அப்படின்ற வந்து ஆளு சேர்த்து வச்சிருக்கிறவன் மட்டும் தலைவன் கிடையாது. அவனுக்கு தத்துவம் இருக்கணும், அவனுக்கு வழிகாட்டுறதுக்கு தேவையான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், தொண்டர்களை ஒருங்கிணைந்து ஒரு விஷயத்தை நோக்கி உந்தி தள்ளுவதற்கான சக்தி இருக்கணும். நீங்க உந்தி தள்ளுவது எதற்காக? தியேட்டர்ல படத்தை ஓட்டுவதற்காக. தொண்டர்களை திரட்டி வைத்திருப்பது எதற்காக? டிக்கெட் விற்பனையின் மூலமாக சாதனை படைப்பதற்காக. இது ரெண்டை தவிர உங்களுடைய தொண்டர்களுக்கு கொடுப்பதற்கு உங்களிடம் என்ன புதிய தத்துவம் இருக்கிறது? இது என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். மொழிப்போர் தியாகிகளை பத்தி பேசுறாரு, தமிழர் அரசியலை பேசுறாரு, வந்துட்டாண்டா ஒரு தலைவன் தமிழ்நாட்டு அரசியலை பேசுறதுக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, இதை கொஞ்ச நாள் கேட்போம்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கேட்பாங்க. கேட்டதற்கு பிறகு இதுக்கு மேல ஒண்ணும் இல்லைன்னு தெரியும் பொழுது அவன் மறுபடியும் திராவிட இயக்கத்தை நோக்கி தான் நகருவான். அவன் மறுபடியும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் நோக்கி தான் போக போறான். உங்களை ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா வச்சுட்டு இந்த கல்லை மிதிச்சுட்டு அடுத்த கோபுரத்தை நோக்கி அவன் போய்கிட்டே இருப்பானே தவிர உங்களால ஒரு அரசியல் தலைவராக வளர முடியாது. ஒரு தலைவராவதற்கு தேவையான தத்துவமும் கொள்கையும் வழிகாட்டும் நெறிமுறைகளும் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்றதுதான் விஜய் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி.
அப்ப நீங்க சொல்றத நான் ரொம்ப சிம்பிளா என்ன சொல்ல வரீங்கன்னா, இங்க திராவிட இயக்க அரசியலை தாண்டி பெரியாரை தாண்டி ஒரு அரசியலை நீங்க பேச முடியாது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
பேச முடியலன்னு சொல்றேன், பேசக்கூடாதுன்னோ பேச முடியாதுன்னோ நான் வந்து முடிவு கட்டலை. ஆனா என்ன சொல்ல போறீங்க? இப்ப பாஜக இருக்கு, இதை தாண்டி ஒன்ன பேசுது. என்ன பேசுறாங்க? நாங்க தேசிய அரசியல் மயப்படுத்துறோம், தமிழர்னு சுருங்கிறாதீங்க, நாம் தமிழர், அதை தாண்டி நாம் எல்லாரும் இந்தியர், அப்படி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வேற ஒரு மாற்றம் முன்னெடுக்கிறான். அது ஒரு மாற்று சக்தி. அதிமுக நாங்க வந்து கலைஞர் வழி கிடையாது, அண்ணா வழி. இவங்க வந்து ஊழல் பேர் வழி, நாங்க வந்து அண்ணா வழியில் ஊழலற்ற பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக.
இப்ப இவங்க எல்லாரும் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக, இதுல எல்லாம் முரண்பாடு, ஈழத்தமிழர் அரசியல் நான் போக்கஸ் பண்ண போறேன் மதிமுக, இப்படி தனித்தனியா பிரிந்ததே தவிர ஒன்றன் பிரதிபலிப்பாக இன்னொன்று இருந்ததே தவிர புதிய ஒன்று இங்கு என்ன வந்தது அப்படின்ற கேள்வி இருக்கு.
மையமா நின்னாரு கமலஹாசன்.
யாரு எங்க நிக்கிறாரு? அறிவாலயத்துலதான் நிக்கிறாரு. இப்ப மையமா நின்னாரு. இப்ப கட்சி யார்கிட்ட இருக்கு? கட்சின்னு ஒண்ணு இருக்கா? அவர் கூட வந்த எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் நாம எதிர்பார்க்காத பல முகங்கள் வந்தாங்க. பாரதி கிருஷ்ணகுமார்ல இருந்து பழகருப்பையால இருந்து எவ்வளவு பேர் வந்து நின்னாங்க. எங்க போனாங்க அவங்க? அந்த கட்டமைப்பு என்ன ஆச்சு? செய்தி தொடர்பாளர் எங்க? ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளர் எங்க?
சரி, கமலஹாசனால முடியாததை விஜய் ஒருவேளை செய்தா?
என்ன செய்ய போறாரு? கமலஹாசன் தேய்ந்து போனதற்கு காரணமும் கமலஹாசன் இருந்த சித்தாந்த போதாமை தான். ஒரு அரசியலை நீங்க முன்னெடுக்கணும் அப்படின்னா சித்தாந்தம் என்பது இருந்தாலே ஒழிய உங்களால் அதை தொடர்ந்து செயல்படுத்த முடியாது அப்படின்றது இந்தியா முழுக்க, இந்தியா மட்டும் இல்ல உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தத்துவங்களுக்கும் அது பொருந்தும். சித்தாந்தம் வறண்டு போகும் பொழுது அந்த கட்சிகள் அழிந்து போகும். தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு சொல்லி தனியாக பேசிய எந்த இயக்கமும் தமிழ்நாட்டில் வளராமல் போனதற்கு காரணம் என்ன அப்படின்னா அதனுடைய ஸ்கோப் ரொம்ப சின்னதா மாறிடுது. உங்களால் அதுக்கு மேல அதுக்கு வரைபடம் போட முடியல. அப்படி வரைபடம் போட்டா அதுதான் திராவிடம். தமிழ் தேசிய அரசியலினுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா அதுதான் திராவிட இயக்க அரசியல் பேசிட்டு இருக்கு. நலத்திட்ட அரசியலா அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை தாண்டின ஒரு மேப்பை நீங்க போட போறீங்க அப்படின்னா அது என்ன மேப்புன்றது உங்கள்கிட்டயும் ஐடியா கிடையாது. தமிழ்நாட்டுல இது இப்படியா புது மேப்பை யாரும் போடவும் இல்லை. புது மேப் ஒன்று எடுத்துட்டு வாங்க, அதை வச்சு பேசலாம். ஆனா அப்படி போடுவதற்கான ஸ்கோப் இல்லைன்றதுதான் பிரச்சனை.
பார்ப்போம் மாநாடுல என்ன பேசுறாருன்னு பார்ப்போம்.
மாநாட்டிலையும் அவர் இக்கு வச்சு அதுவும் ஒரு ட்ரெய்லர் லான்ச் தான் நடக்க போகுது. மாநாட்டில் இவர் வந்து ஓப்பனாக பேசுவார் அப்படின்னு சொல்லி நான் நம்பலை. ஏன்னா விஜயினுடைய இயல்பே அப்படி ஓப்பனப்பாக பேசும் நபராக இல்லை அவர். இப்போதும் கூட அவர் வந்து அப்படி ட்விஸ்ட் வச்சு சினிமா வசனம் பேசுறது மாதிரி அவருடைய உரைகளை தயாரிக்கிறாங்க. அரசியல் என்பது அப்படி சினிமா வசனங்களை வந்து சூழ்ச்சிகளை வைத்து பேசுவது மட்டும் அல்ல அரசியல். இருவர் படத்தை பார்த்து அரசியல் பண்ணலான்னு வந்தீங்க அப்படின்னா அது தலைகீழாக நின்று நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு கவுண்டமணி குதிப்பார்ல, அப்படி குதிக்கிறதுக்கு சமம். உண்மையில் இந்த தமிழ்நாட்டில் இருவரும் அரசியல் கட்சிகள் எப்படி இயங்குகின்றன அப்படின்றத அடிப்படையில் புரிந்து கொண்டு இன்னொரு திராவிட இயக்கம் அப்படின்றத மக்கள் ஏத்துக்கிட மாட்டாங்க. அப்ப நீங்க அதுக்கு தமிழ் தேசியம் அல்லது தமிழர் அப்படின்னு பேர் வச்சுக்கிறீங்க. அப்படி பேர் வைத்துக் கொள்வதன் மூலமாக நீங்க மறுபடியும் திராவிடம் அப்படின்ற குடையின் கீழே தான் போய் சுருங்கிக்கிறீங்களே தவிர புதிய குடையை விரிப்பதற்கான எந்த விதமான முகாந்திரத்தையும் நீங்க உருவாக்கவே இல்லை. அவர் மாநாடு நடத்தினாலும் சரி, அதற்கு பிறகு தேர்தலில் போட்டியிட்டாலும் சரி, இந்த போதாமையால் அவர் நீர்த்து போக போகிறார்.
நன்றி, நன்றி.